நரக நெருப்பு சாதாரணமானது அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிம்பிளாக அந்த நரக நெருப்பை சொன்னார்கள். நாருக்கும் அல்லதி தூகிதூனஹா ஃபீ புயூதிக்கும் ஜுஸ்உம் மின் சபஈன ஜுஸ்அம் மின் நாரி ஜஹன்னம். உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் பயன்படுத்துகிற நெருப்பு நரக நெருப்பின் எழுபதில் ஒரு பகுதி என்று சொன்னார்கள். உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் பயன்படுத்துகிற நெருப்பு நரக நெருப்பின் எழுபதில் ஒரு பகுதி என்றார்கள். சஹாபாக்கள் அப்படி அதிர்ந்து போய்விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் பயன்படுத்துகிற நெருப்பில் போட்டு எங்களை தண்டித்தாலேயே எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது, இதை விடவும் அறுபத்தி ஒன்பது மடங்கு அதிகமான நெருப்பா என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, அந்த ஒரு பகுதி நரக நெருப்பின் எழுபதில் ஒரு பகுதி என்று நான் குறிப்பிட்டேனே, அந்த ஒரு பகுதியை நரகத்திலிருந்து நேரடியாக உங்களுக்கு தந்திருந்தால் உங்களுடைய வீடுகளிலே அதை பயன்படுத்த முடியாமல் போயிருக்கும். எனவே ரஹ்மான் ரஹீம், அன்பும் கருணையும் நிறைந்த அந்த அல்லாஹ் அந்த ஒரு பகுதியையும் கடல் நீரிலே அமிழ்த்தி அதனுடைய சூட்டை உஷ்ணத்தை குறைத்து விட்டுத்தான் உங்களுக்கு தந்திருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவேதான் அவர்கள் சொன்னார்கள், நரகத்தில் மிக குறைந்த வேதனை ஒருவருக்கு வழங்கப்படும். அது எப்படி வழங்கப்படும் தெரியுமா? அவருக்கு நெருப்பாலான ஒரு செருப்பு அணிவிக்கப்படும். அந்த செருப்பை அவர் அணிந்ததும் அவருடைய மண்டையிலே இருக்கிற மூளை கொதிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நஊது பில்லாஹி மின்ஹா.